புதுடெல்லியில் மத்திய அரசு சார்பாக குடியரசுத் தலைவர் அவர்களின் திருக்கரங்களால் தலைசிறந்த மாற்றுத்திறனாளிக்கான தேசிய விருதை தமிழகத்தை சார்ந்த பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் டிரஸ்ட் இயக்குனர் கவிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பல்லாவரம் அடுத்த பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் டிரஸ்ட் அதன் இயக்குனர் கவிதா அவர்களின் சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு கொடுக்கும் சலுகைகளை பெற்றுத்தந்து தங்களுடைய சேவைகளையும் புரிந்து வருகிறார். இவர்களுடைய சேவைகளை பாராட்டி மத்திய அரசு குடியரசுத் தலைவர் அவர்களின் திருக்கரங்களால் தலைசிறந்த மாற்றுத்திறனாளிக்கான தேசிய விருதினை பம்மல் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் டிரஸ்ட் இயக்குனர் கவிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. புதுடெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய கவிதா அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மலர் தூவி, சால்வை அணிவித்து மற்றும் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தினர். இவர்களுடன் வித்யாசாகர், அருணகிரி, கோவிந்தராஜன், பம்மல் பாலு, கவிஞர் செல்வராஜ், ஆவடி லதா, ரங்கன், சரசு மண்டபம் குமரன், பம்மல் கலா, தேவி, நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விருது வழங்கியதற்காக. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீதி வானம் அச்சமில்லையே. என்- நான் மாற்றுத்திறனாளி அல்ல, நான் எதையும் மாற்றக்கூடிய திறமைசாலி. நான் நாங்கள் மாற்ற இது நாங்கள் ஆறு வருஷமா வந்து மா- பம்மல் அன்னை திரை மாற்றுத்திறனாளி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நடத்திட்டு வரோம். இது மூலமா நாங்கள் மாசமானா ஒரு கேம்ப் வச்சு நடத்தி அரசாங்கத்தின் மூலம் வர சலுகைகள் எல்லாமே விழிப்புணர்வாக ஏற்படுத்தி இது மூலயமா நிறைய பேருக்கு பயனடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் எங்கள் ட்ரஸ்ட்ல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் கிட்ட இருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல்.
பாராட்டியவருக்கு டெல்லியில் அழைத்தார்கள்.